சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எனக்கென்ற சொத்துக்கள் என்று எதுவும் இல்லை. சரியான வேலை இல்லை, அளவான வருமானமும் இல்லை. கடன்கள் எல்லாம் தீர்த்துவிட வேண்டும் என்ற அவம் ஆவல் மட்டுமே உள்ளது. அதற்கான வழிமுறைகள் எதுவும் இப்பொழுது என்னிடத்தில் இல்லை. எப்பொழுதுதான் இந்த பண பற்றாக்குறை தீரும் என்று தானே காத்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் தீர்வும் வழிமுறையும் நான் இப்பொழுது சொல்கிறேன். உன்னிடம் சொத்துக்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் யாரிடமும் இல்லாத மிக பெரிய சொத்து உன்னிடம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். அதை வைத்து நீ இழந்ததற்கு மேலாக சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று என்ன சொத்து என்னிடம் இருக்கிறது? நான் தான் எல்லாவற்றையும் இழந்து வருமானமும் பற்றாக்குறையுமாக அலைந்து கொண்டிருக்கின்றேனே, அதுதான் இல்லை குழந்தையே. உன் கையில் இருப்பது சாயப்பா என்ற அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய மிகப்பெரிய புதையல். அந்த புதையலை நீ மிகவும் சரியான முறையில் நீ கையாண்டால் உன் கஷ்டங்கள் எல்லாம் நொடி பொழுதில் தீர்ந்து விடும். அதற்கு தேவை நீ என்னிடம் காட்டப் போகின்ற அன்பு மட்டும்தான். அதற்கு மாறாக அன்பாக இருக்க வேண்டும். நான் எப்பொழுதும் உன் மீது அன்பு செலுத்தி கொண்டு தானே இருக்கின்றேன் என்ற சந்தேகம் வேண்டாம். ஏனென்றால் உனக்கு நன்மைகள் நடக்கும் பொழுது நன்றி சாயப்பா என்று மனம் உருகி என்னை தேடி வருகின்றாய். கேட்டதை தாமதம் ஆகும் பொழுதோ அல்லது எதிர்மறையான நிகழ்வுகள் நடந்து விட்டாலோ, ஏன் சாயப்பா தாங்க முடியாத கஷ்டங்கள் எனக்கு மட்டும் தருகிறீர்கள், என்னை நீங்கள் பார்ப்பதே இல்லையா, என் மீது கருணையே இல்லையா என்றெல்லாம் கேட்கிறாய். உன்னுடைய உங்கள் காலங்களில் ஒன்றில் துன்ப காலங்களில் தோற்றக்கூடிய அன்பாக இருக்கக்கூடாது. எப்பொழுதும் உன் அன்பை சமநிலையில் காட்ட வேண்டும். சாயப்பா நீதான் கதி, உன்னை தவிர வேறு கதி இல்லை என்று முழுமையான அன்பு பக்தியுடன் என்னை சரணாகதி அடைய வேண்டும். அப்படி என்னை சரணாகதி அடைந்த பிறகு உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நான் உன்னை மீட்டு எடுப்பேன். உன்னுடைய பண பற்றாக்குறை தீர்க்கப் போகிறது. கடன் பிரச்சனைகள் தீரும். நீ நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கும். சொந்த மனையில் காலடி எடுத்து வைப்பாய். நான் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.